Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். சங்கீதம் 73:1 சொல்லுகிறது, சுத்த இருதயம் உள்ள இஸ்ரவேலருக்கு கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். சுத்த இருதயம் இருந்தால்தான் கர்த்தர் உங்களுக்கு நல்லவராய் தெரிவார். ரோமர் 3:23 சொல்லுகிறது, எல்லோரும் பாவம் செய்து சுத்தமான இருதயத்தை நாம் இழந்து விட்டோம், பரிசுத்தமான வாழ்க்கையை நாம் இழந்து விட்டோம். திரும்ப அந்த பரிசுத்தமான இருதயத்தையும் வாழ்க்கையும் கொடுக்கதான் எபிரேயர் 9:14 படி கிறிஸ்து இயேசு தம் ரத்தத்தை சிந்தினார். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. பரிசுத்தமான இருதயமும் பெறுவது கஷ்டம். கிறிஸ்து இயேசுவின் ரத்தம் சகல பாவம் நீக்கி நம்மை கழுவி சுத்திகரிக்கிறது. இயேசுவின் ரத்தத்தால் தான் நமக்கு பரிசுத்தமான இருதயம் வருகிறது, சுத்த இருதயம் வருகிறது. ஏன் இந்த சுத்த இருதயம் நமக்கு அவ்வளவு அவசியமா? ஆம், மத்தேயு 5:8 சொல்லுகிறது, சுத்தமான இருதயம் இருந்தால்தான் நாம் தேவனை தரிசிக்க முடியும், பார்க்க முடியும். காணக்கூடாத தேவன் அல்லவா அவர்? யாரும் பார்க்க முடியாமல் தன்னை மறைத்து வைத்திருக்கிறார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். அப்படிப்பட்ட தேவனை நாம் பார்க்க வேண்டும் என்றால் நம் இருதயம் சுத்தமா இருக்க வேண்டும். சுத்தமா இருந்தால் அடுத்த பாக்கியம் என்ன என்று சொல்லட்டுமா? பிறரை சுத்தமாய் பார்ப்போம், நல்ல விதங்களில் நாம் பார்ப்போம். தீத்துக்கு எழுதின புத்தகத்தில் பவுல் சொல்லுகிறார், சுத்த இருதயம் உள்ளவனுக்கு சகலமும் சுத்தமா இருக்கும். சுத்தமா இருப்போமா? இயேசுவின் ரத்தத்தின் மூலம், இயேசுவின் நாமத்தில் ஆமென்.